ஓகே, ஸோ அப்பப்போ இந்த மாதிரி ஹெல்த் ஸ்டே ஹெல்த்துக்கு ஏதாச்சும் ஒன்று இருக்குமா, அதை யூஸ் பண்ணிக்கோங்கன்றாங்க. இதான் ஹெல்த் ஸ்டேஷனா? ஹோல்ட் பண்ணால் ஹீல் ஆகுமா? பா ஹெல்த்தை ஹீல் பண்ணி விட்டுருச்சுங்க. சரி, இப்போ நான் எங்கே போகணும்? லைப்ரரி லைப்ரரின்னு சொன்னேன். ஏதோ ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது லைப்ரரிக்கு எங்கேயாச்சும் போகணுமா? பாட்டில், இந்த பாட்டிலை வச்சுட்டு என்ன பண்றது? சும்மா கையில் எடுத்துட்டு போவோம். எனிமீஸ் எவனாச்சும் வந்தா மண்டையிலே தூக்கி அடிக்க வேண்டியதான். இது என்ன இடம்? இது பாத்ரூம். ஓகே, எனிமீஸ் இப்போதைக்கு எங்கேயோ இருக்கிற மாதிரி இல்லை. Break the loop. So first வந்துச்சு இல்லைங்க, அதே தான் சொல்றது பிரேக் the loop அப்படின்ட்டு. ஸோ இருங்க, இந்த பாட்டில போட்டு கன்னோட போவோம். நம்ம நம்மளுக்கு கன்னு கிடச்சிருச்சு. இனிமேல் யாரை பார்த்தும் பயப்பட தேவையில்லை. இல்லை வந்தாலே சும்மா சுட்டு தள்ள வேண்டியதான் யாரா இருந்தாலும். இப்போ இவன் சொல்றான், சரி நான் லைப்ரரியில இருக்கேன்ட்டு. ஸோ இந்த பொண்ணு சொல்றா, நீ எதை பண்ணாலும் லிவரை மட்டும் கை வைக்காதேன்ட்டு. எந்த லிவரு? இது ஆண்டனா. ஓ, அங்க ஒரு லிவர் இருக்கே, இதானா? டக் டக் லிவர். நீ எதை இழுக்காதன்னு சொல்லுவியோ அதை தான் நான் இழு- அப்பா எங்க ஏதோ பண்ணிடுச்சுங்க.
Oh, you always talking the same old shit. Just watch.
ஏங்க லிவரை இழுக்காத நான் இழுக்க போனா டக்குன்னு ஏதோ வந்து அடிச்சிடுச்சு. அப்புறம் இவன் ஏதோ கையில வச்சிருக்கா, இவனே வந்துட்டு ஏதோ ஹாலோகிராபிக் இல்யூஷன் மாதிரி தர்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இவனுக்கும் இந்த பொண்ணுக்கும் ஏதோ ஸ்டோரி இருக்குங்க.